யாழ் சரவணை கிழக்கு வேலணையை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் ஸ்தானை வதிவிடமாகவும் கொண்ட செல்வராசா கமலாதேவி அவர்கள் இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று இறைபதம் அடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தர்மலிங்கம் சின்னம்மா தம்பதிகளின் மூத்த மகளும், காலம் சென்றவர்களான நாகமுத்து மாணிக்கம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற நாகமுத்து செல்வராசா அவர்களின் அன்பு மனைவியும், தட்சிணாமூர்த்தி பத்மாவதி ஜெயதேவி பேரன்ப நாயகி மோகனதாஸ் ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ் அறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள், பூட்ட பிள்ளைகள். தொடர்புகளுக்கு பிரான்ஸ் மகிந்தன் மருமகன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஒன்று இரண்டு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது ஏழு. மகள் சுவேதா பிரான்ஸ் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஏழு நான்கு ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து மூன்று ஏழு எட்டு. அன்னாரின் இறுதி கிரிகை ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது முப்பதிலிருந்து ஒன்று பத்து வரை நடைபெறும். இறுதி கிரிகைகள் நடைபெறும் இடம் தொண்ணூற்றி ஐந்து ரீ மாஸ்டல் சம்பா தொண்ணூற்றி மூன்று நானூற்றி முப்பது வெல்டனஸ் பிரான்ஸ் என்ற இடத்தில் இடம்பெறும் என்பதனை அறிய தருகின்றோம்.